ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயம்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு கடக ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே ஒரு சில நற்பலன்கள்லாம் நடக்க போகுது, ஒரு சில கெட்ட பலன்களும் நடக்க போகுது. அந்த விஷயம் என்ன, என்ன மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தான் இந்த பதிவில் நாங்கள் சொல்ல போகிறோங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அது நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்துக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சிவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு என்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தரக்கூடிய சந்திர பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் கடகராசி அன்பர்கள். மேலும் சூரிய பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்துல அமர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, விட்டதை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் விடாமுயற்சியோடு இரவு பகல் பார்க்காம பாடுபடுவீங்க. அதில் வெற்றியும் பெறுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி சேமிப்பீங்க. சந்திர பகவானுடைய நகர்வு கூட சில சங்கடங்களை தரக்கூடுங்க. இருப்பினும் கூட அவற்றை எல்லாமே தாண்டி வியாபாரத்தை சீராக நடத்தி கொண்டு அதில் வெற்றியும் பெறுவீங்க. மேலும் செவ்வாய் பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 1வது இடத்துல அமர்றாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமிஷன் வியாபாரம் நல்ல பலனை கொடுக்கும். மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 9வது வீட்டில் அமர்றாரு. இதனால் தொழிலில் புதிய புதிய திட்டங்களை செயல்படுத்துவீங்க. வேலை செய்யும் இடத்துல மேலதிகாரிகளின் கோபத்தால் மனம் வருத்தம் படுவீங்க. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 11வது வீட்டில் அமர்றாரு. இதனால் நினைத்த காரியம் தடையின்றி நடக்கும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டாகும். சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 9வது இடத்துல அமர்றாரு. இதனால் காதலியின் கோபத்தால் மன சங்கடப்படுவீங்க. மனைவிக்கு தேவையான காரியங்களை கடன் வாங்கி நிறைவேற்றி கொடுப்பீங்க. மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 8வது இடத்துல அமர்றாரு. இதனால் திருமண வாய்ப்புகள் தள்ளி போகலாம். கணவன் மனைவி உறவுல கசப்பு மேலோங்கும்.
அதே போல் ராகு பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 9வது வீட்டில் அமர்றாரு. இதனால் தொழில் நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் செய்வீங்க. மட்டும் இல்லாமல் பெரிய மனிதர்களின் சந்திப்பு வியாபாரத்திற்கு தேவையான உதவி கிடைக்க செய்யும். கேது பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 3வது வீட்டில் இருக்க போகிறாரு. இதனால் வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற ரொம்பவே பாடுபடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் 23 மற்றும் 24ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் விழிப்போடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாமல் இந்த காலகட்டத்தில் காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்க போகுது. எதிலுமே இருந்து வந்த மந்த நிலை அனைத்துமே மாறப்போகுது. மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்க போகுது. வராமல் நின்ற பணம் இப்பொழுது உங்களுடைய கைக்கு வந்து சேர்ந்து ஆனந்தப்படுத்தும். பயணங்கள் அனைத்துமே சாதகமான பலனை கொடுக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கப்பெற்று அவர்களால் நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களின் திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு இருக்கக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்களிடம் பழகும்போது மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சற்று எச்சரிக்கையோடு செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப கவனமாக செயல்பட்டால் மேலிடத்தின் நன்மதிப்பை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் உங்களிடம் உதவி கேட்டு வருபவர்களை உதாசீனப்படுத்தாதீங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பாக செய்யுங்க. மேலும் பெண்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். முழு கவனத்தோடு செய்யும் எல்லா காரியங்களிலுமே வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆதரவோடு கல்வியில் முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. விளையாட்டில் ஆர்வம் அப்படிங்கிறது மாணவர்களுக்கு அதிகமாக இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதன் மூலமாக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். எதிர்பார்த்த செலவு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவங்களை மீண்டும் சந்திக்க நேரிடும். மேலும் மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் வரக்கூடும். பாடங்களில் மற்றும் கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. செல்வம் சேரும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் செலவும் அதிகமாக நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மன திருப்தியோடு செயலாற்றுவீங்க. புத்தி சாதுர்த்தியம் மூலமாக காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களிடம் மதிப்பு கூடும். பாராட்டு கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் உடல் சோர்வு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, குல தெய்வத்தை பூஜை செய்து வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் தீரும். மன அமைதி உண்டாகும். குடும்பத்தில் சுபிக்ஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் கடகராசினியர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக இந்த குலதெய்வத்தை வழிபட்டு பாருங்கள். அதாவது உங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்குல்ல, அந்த கடவுளை வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் உங்களுடைய குல தெய்வங்கள் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ கடகராசி என்பவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கூட இந்த ஒரு விஷயத்தை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடுங்க. மேலும் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத இனிய விருந்துகள், மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் வரப்போகுது. எதிர்பார்த்தபடி தன வரவுகள் கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. அரசாங்கத்திடம் வேண்டப்பட்ட கோரிக்கைகள் தடங்களின்றி நடக்கும். நல்லோர் சேர்க்கையால் நல்லதே நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல தேர்ச்சி வரப்போகுது. இன்னும் சிலருக்கு உழைப்பு குறைவானாலுமே ஆதாயம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலதிகாரிகளுடைய ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு மேன்மையை கிடைக்கும். எப்பொழுதாவது வரும் கோபத்தை அடக்கினால் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். இன்னும் சிலருக்கு தொழில் புதிய வாடிக்கையாளர்கள் மூலமாக அதிகமான வறுமை பெருக்கம் ஏற்பட போகுதுங்க. மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் போன்ற சுப காரியங்களுக்கு செலவு ஏற்படும். புது புது முயற்சிகளில் செல்வ நிலை உயரக்கூடும். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் மிகுந்த நட்பு பாராட்டி அதிக லாபத்தை சம்பாதித்து முன்னேற்ற முயற்சி எடுப்பாங்க. மேலும் அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. பெண்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவால் ஆதாயம் ஏற்படும். துணிவோடு எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு அவ்வப்பொழுது சிறு சிறு காரிய தடைகள் வரக்கூடும். தூக்கமின்மையால் சுறுசுறுப்பற்ற நிலை ஏற்படும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டாகும். வாக்குவன்மையால் வருமானம் பெருகும். இன்னும் சில மாணவர்கள் கல்வியில் உயர்நிலை எய்துவார்கள். உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி வரப்போகுது. மேலும் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனைவியின் அன்பால் மற்றற்ற மகிழ்ச்சி நிலவக்கூடும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த கடகராசி என்பவர்கள் இருப்பாங்க. பெரியோரின் ஆதரவும் உதவியும் கிடைக்கும். அதன் காரணமாக உங்கள் விருப்பங்கள் அனைத்துமே நடக்கும். தொழிலில் அபிவிருத்திக்காக புதிய திட்டங்கள் தீட்டுவீங்க. வீட்டுக்கு தேவை என்று விரும்பிய பொருட்கள் எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. புதிய ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். புத்திர பாக்கியம் மற்றும் எதிர்பாராத பண வரவுகள் ஆகியவை உங்களுக்கு ஏற்பட போகுது. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதிய தொழில் தொடங்க அரசாங்க கடன் தடையின்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் ரொம்பவே ஆனந்தமாக காணப்படுவீங்க. புத்தக அச்சு மற்றும் வெளியீடு சம்பந்தப்பட்ட தொழிலில் வாங்கிய கடன் உதவிகள் வெற்றி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பும் உங்களுக்கு தக்க சமயத்தில் அதிகப்படியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வு உங்களுக்கு கிடைக்க போகுது, முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயம் நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாறி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போங்க. இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயத்த வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.